ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து உங்களுக்கு தெரியும், நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். வரப்போகிற பஞ்சமி இருபத்தி எட்டாம் தேதி வருது. இருபத்தி ஏழாம் தேதியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இருபத்தி ஏழாம் தேதி ஏழு மணியோட, ராத்திரி ஏழு மணியோட, சரிங்களா? இன்னொரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன விவரங்கிறது தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியலைன்னா பழைய வீடியோக்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பாருங்கள். இல்லை நீங்களும் பெயர்கள் கொடுக்கணுன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகைங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின தெளிவான விளக்கம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்துட்டு ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி அப்படிங்கனாலே, அதாவது இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற வீடியோவில் சொல்ல போகிற அந்த விஷயங்கிறது என்னென்னா, பெரிய பெரிய மகான்கள் சித்தர்கள் எல்லாம் வந்து பயன்படுத்தின ஒரு நேரம்னு சொல்லலாம். அவங்கெல்லாம் இந்த கரெக்டான டைமை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நேரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். நார்மலாகவே பார்த்திங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய ஒரு நேர்மறை எண்ணங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உள்ளே வருது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த நேரத்தில் நமக்கு தேவையான விஷயங்களை அடையறக்கான ஒரு சூட்சம வழின்னு சொல்லலாம். ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக நம்ம அடையறக்கான வழி தான் இது. இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு எல்லைக்கு போக முடியும். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், உங்களை சுற்றி இருக்கிற அந்த கஷ்டங்கள் எப்பேற்பட்ட வேதனைகளாக இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு பயங்கரமான ஒரு இடத்த வந்து நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட்டே கிடையாதுங்க. ஸோ சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த சூட்சமமான வழிமுறையப்போ நம்ம என்ன செய்யணும், எப்பெல்லாம் அந்த டைமிங் வந்து வரும், எப்பெல்லாம் அந்த டைமிங் வரும்போது நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெங்களூர்லேருந்து பேசுகிறேன், tamil செல்விக்கா. நான் உங்கள் சேனலை பார்த்த அப்புறம்தாக்கா VarahiAmman ஐ கும்பிட ஆரம்பித்தேன். ஒரு ரெண்டு மூணு வருஷமாக கும்பிட்டுதாக்கா இருக்கிறேன். ஆனால் எனக்கு சொல்ல முடியாதுக்கா, உங்களை கும்பிட ஆரம்பித்ததுலேருந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீட்டில் எப்பயுமே ஒன்று வேண்டி அம்மா இதை செஞ்சு கொடுன்னா அவங்க மறக்காமல் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுக்கு காரணம் நீங்கள் தாக்கா. நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் நல்லா இருக்கணும்க்கா. என் பொண்ணுக்காக வேண்டி நவகிளிக நவமூலிகை யாகத்துக்கு பேர் கொடுத்துருந்தேன்க்கா. அவள் டென்த்து நல்லபடியாக பாஸ் பண்ணிட்டாக்கா. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா உங்களுக்கும்.
நன்றி சகோதரி. பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னு நம்ம எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ பிக்சரில் பார்த்துட்டு இருக்க வராகி அன்னை வந்துட்டு நம்மளோட சகோதரி வீட்டில் தீப ஒளியில அம்மா வந்து வந்திருக்காங்க. இது வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு இப்போது கிட்டத்தட்ட அம்மாவோட முகம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. லேசாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அது பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. இப்படியெல்லாம் வராகி அன்னை வருவாங்களா அப்படின்ற அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இங்கே பாருங்கள், அந்த தீப ஒளியில் ரெண்டு கண், அந்த வாய் அப்படியே வராகத்தோட உருவத்தை கொண்டு வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் அதே சந்தோஷமான ஃபீல் கிடச்சதுன்னா லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போது இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். சிலருக்கு வந்து அந்த சோடசக்கலைங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இது எதுக்கு பயன்படுத்துறது, இதை பயன்படுத்துறதுனால என்ன விஷயம் நடக்கும் நமக்கு, என்ன நன்மைகள் நமக்கு நடக்குங்கிறது தெரியாமல் உங்களுக்கு இருந்திருக்கலாம். இப்போது அந்த சோடசக்கலை நேரங்கிறது எப்பெல்லாம் வரும், அதை நம்ம என்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டைமிங்கோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னைக்கு வந்து பௌர்ணமி இருக்குது, சரிங்களா? எத்தனை மணி வரைக்கும் இருக்குன்னா ஏழு நாற்பத்தி எட்டு வரை. இன்னைக்கு ராத்திரி ஏழு நாற்பத்தி எட்டு வரை பௌர்ணமி வந்து உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? பௌர்ணமி முடியுது அந்த டைமிங்கோட. அப்போது பௌர்ணமி முடியறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, அதுக்கு அப்புறம் வர பிரதமை வந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. அதில் வர முதல் ஒரு மணி நேரம். ஸோ ரெண்டு மணி நேரம் வந்து உங்களுக்கு சோடசக்கலைங்கிறது இருக்குது. அதாவது சோடசக்கலைங்கிறது அந்த சோடச நேரங்கிறது பார்த்திங்கன்னா சொடக்கு போடுற நேரத்தில் ஒரு மேஜிக் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு சோடசக்கலை நேரம் அப்படின்னு அதை சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்டாக அந்த சொடக்கு போடுற நேரங்கிறத நம்ம கணிக்கவே முடியாது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் இப்போ தான் அந்த டைமிங் இருக்குன்றதை யாருனாலுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. அதனால அந்த கடைசி ரெண்டு மணி நேரங்கிறத கரெக்டாக பயன்படுத்தினவங்க அந்த ரெண்டு மணி நேரம் மட்டும் நீங்கள் பூஜை பண்ண வேண்டாம், மந்திரம் சொல்ல வேண்டாம், எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். அந்த ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாக உங்கள் மனசு பாசிட்டிவாக மட்டும் நீங்கள் திங்க் பண்ணால் போதும், சரிங்களா? இந்த ரெண்டு மணி நேரமும் உங்கள் மனசில் என்னெல்லாம் எண்ணங்கள் இருக்குதோ, எப்படியெல்லாம் நீங்கள் வரணும், எப்படியெல்லாம் என் பிரச்சனை சரியானா நான் எப்படி நல்லா இருப்பேங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அந்த பாசிட்டிவான மனநிலைமைக்கு வந்து நீங்கள் போயிருங்க அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். எப்படின்னா, உதாரணத்துக்கு உங்களுக்கு கடன் நிறையா இருக்குது, அந்த கடன் அடைஞ்சிட்டாலே நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கீங்கன்னா, அந்த ரெண்டு மணி நேரமும் உங்கள் மனசில் எனக்கு கடனை எப்படியாவது அடைக்கிறதுக்கு வழி கொடுங்க, என் கஷ்டமெல்லாம் வந்து போகணும், கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும், என் பிரச்சனையே எனக்கு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி அந்த கஷ்டம், பிரச்சனை, கடன்கிற அந்த நெகட்டிவான வார்த்தைகளை முன்னாடி நீங்கள் வைக்கக்கூடாது, சரிங்களா? அப்போ இந்த இரண்டு மணி நேரமும் உங்கள் மனசு வந்து நேர்மறையாக வந்து யோசிக்கணும், பாசிட்டிவாக வந்து யோசிக்கணும். எப்படி யோசிக்கணும்னா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், தொழில நிறைய லாபம் எனக்கு கிடச்சிட்டே இருக்குது, பணம் என்னை சுற்றி சுற்றி வருது, நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன். ஒரு நோய்க்கு நீங்கள் வேண்டுறீங்கன்னா கூட இந்த நோய் சரியாகணும், எனக்கு வலிகள் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் அந்த வலிங்கிறத ஃபஸ்ட்டு முன்னாடி வைக்காதீங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் மனசு சந்தோஷமாக இருக்கேன், நான் கேட்டதெல்லாம் எனக்கு கிடச்சிருச்சு, இந்த பிரபஞ்சம் நான் என்ன கேட்டாலும் எனக்கு கொடுக்குது, நான் நினைக்கிறது எல்லாமே நடந்துருச்சு நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசு ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவான திங்கிங்கோட அந்த ரெண்டு மணி நேரமும் இருக்கணும். இந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் என்ன பாசிட்டிவாக நினச்சாலும் அது நடக்குங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு பயிற்சி மாதிரி வந்து செஞ்சுட்டு வரணும். இப்போது பௌர்ணமி டைமில் வந்து இந்த நேரத்தில் வருதுன்னு நம்ம சொல்லிட்டோம். பௌர்ணமி பார்த்திங்கன்னா அது இல்லாமல் அமாவாசைன்னு ஒன்று இருக்குது. அமாவாசை, பௌர்ணமி இந்த ரெண்டு நேரத்தில் மட்டும்தான் இந்த சோடசக்கலை நேரம்ங்கிறது நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்போ அமாவாசை முடிகிற அந்த கடைசி ஒரு மணி நேரம், அதற்கப்புறம் வர பிரதமையில் வர ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரத்தில் வர சோடசக்கலை நேரத்தை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த ரெண்டு மணி நேரமும் நான் சொன்ன மாதிரி அமாவாசையாக இருந்தாலும் சரி, பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, மனசு பாசிட்டிவாக மட்டும் யோசிக்கணும். நீங்கள் ஆஃபீஸில் இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். அந்த ரெண்டு மணி நேரம் மனசு அமைதியாக நல்லதை மட்டுமே நீங்கள் யோசிச்சா போதும். வீட்டில் இருக்கீங்கன்னா உங்களுக்கெல்லாம் நல்ல சான்ஸ். அமைதியாக போய் பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க, அமைதியாக யோசிச்சுட்டு உட்காந்துக்கோங்க, நல்லதை மட்டுமே யோசிங்க. சிலர் யோசிக்கலாம், பீரியட்ஸ் டைமாக இருக்குது நான்லாம் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா, பீரியட்ஸ் டைமுக்கும் இந்த நேரத்துக்கு வந்து சம்மந்தமே இல்லை. அதனால இதுக்கு ரூலெல்லாம் வந்து எதுவும் கிடையாது. ஆனால் நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாதுங்க, அது முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இரண்டு மணி நேரமும் நீங்கள் ஒன்றுமே சாப்பிடக்கூடாது, ஒரு தண்ணி கூட குடிக்கக்கூடாது. சொல்லப்போனால் ஒரு தவம் இருக்கிற ஒரு மனநிலைமையில, ஒரு நார்மலாக ஒரு தவம் இருக்க மனநிலைமையில நம்ம கேட்குற விஷயம் கிடைச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு நேர்மறையான எண்ணத்தோட அந்த ரெண்டு மணி நேரத்தை நீங்கள் கொண்டு போகணும். சரிங்களா? இப்படி வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது பல பல அதிசயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க, அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுவும் பௌர்ணமி சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் வந்து மிக அதிகமாக வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்கும். பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லாக வந்து அந்த நேரத்தில் இருக்கும். நம்ம என்ன கேட்டாலும் அந்த இரண்டு மணி நேரத்தில் அப்படியே நடக்கும். பாசிட்டிவாக கேட்கணுங்க, அதுதான் மெயினான ஒரு விஷயம். திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த டைமில் பூஜையெல்லாம் எதுவும் பண்ண வேண்டியதில்லை, எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அதாவது பூஜை செய்ய வேண்டியதில்லை மீன்ஸ் இந்த நேரத்தில் மந்திரங்கள் சொல்கிறவங்களும் இருக்காங்க, இந்த நேரத்தில் நம்ம நினைக்கிற விஷயத்த எழுதி வைக்கிறவங்களும் இருக்காங்க. எதுவுமே செய்ய முடியாதவங்க நீங்கள் அமைதியாக மனசை நேர்மறையோடு யோசிச்சா போதும், நல்லதை மட்டுமே அந்த நேரத்தில் நீங்கள் யோசிச்சா போதும். இப்போது சிலர் கேட்கலாம், இந்த நேரத்தில் நான் வந்து என் மனசில் இருக்கிறத எழுதி வைக்கலாமா அப்படின்னு கேட்கலாம். தாராளமாக நீங்கள் செய்யலாம். சரிங்களா? ஒரு நோட்டு, ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. வெள்ளை பேப்பரோ அல்லது பிளைன் பேப்பர் போட்ட ஒரு நோட்டோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. வெள்ளை பேப்பரில் க்ரீன் பென்னால் உங்கள் மனசில் என்னெல்லாம் ஆசைகள் இருக்கோ அது எல்லாமே நடந்துருச்சுன்னு நேர்மறை வார்த்தைகளை பயன்படுத்தி எழுதணும்.
ஒரு வார்த்தை கூட நெகட்டிவாக நீங்கள் அதில் யூஸ் பண்ணக்கூடாது. நான் நினச்ச மாதிரியே வீடு கட்டிட்டேன், சந்தோஷமாக இருக்கேன். நினச்ச மாதிரியே பணம் எனக்கு நிறைய கிடச்சிருச்சு, சந்தோஷமாக இருக்கேன். என் வாழ்க்கையில் இப்போ ஆரோக்கியமாக இருக்கேன். நான் நினச்ச எல்லாமே எனக்கு கிடச்சிருச்சு. இந்த பிரபஞ்சம் நான் கேட்டது எல்லாமே எனக்கு கொடுத்துட்ருக்குன்ற மாதிரி நேர்மறையான விஷயங்கள் எதெல்லாம் உங்கள் ஆசையோ அதை அப்படியே எழுதி வைங்க. இப்படி எழுதி வைக்கிறதின் மூலமாக கூட பல விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்களும் பெரிய பெரிய மகான்களும் சொல்லி கொடுத்த இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு பவர் இருக்குது, ஒரு ஒரு நேரத்துக்கும் ஒரு பவர் இருக்குது. அப்போ இந்த பௌர்ணமியில் இந்த நேரத்தை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, பல நன்மைகள் வந்து நடக்குங்க. இவ்வளோதாங்க இந்த விஷயம். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.